சக்தி. வேலூர் மாவட்டம் காகிதப்பட்டறை குளத்து தெருவை சார்ந்த பாலாஜி செல்வி தம்பதிகள் திருமணமாகி 10 ஆண்டுகள் குழந்தை பேர் இல்லாம நம்ம சேலத்து மகமாயை தேடி வந்து 3 அமாவாசை கும்பப்படையில் பிரசாதம் வாங்கி சாப்பிட்டு அதிலிருந்து 3வது மாதம் அம்மா கருவை தக்க வச்சு அழகான ஆண் குழந்தையை ஈன்றெடுத்த அம்மனுக்கு தேங்காய் பழம் பூமாலை பட்டு வஸ்திரம் வேண்டுதல் கடனாக செலுத்திட்டு உங்க முன்னாடி சாட்சியாக நின்றுட்டு இருக்காங்க. இந்த குழந்தை அங்கத்துல கழுவினி இல்லாம உடல் ஆரோக்கியத்தோட வளர்ந்து கல்வியில சிறந்து விளங்கி அவங்க குடும்பத்தை கட்டி காத்து கரை சேர்த்து நான் வேண்டிக்கிறேன்.
ஓம் சக்தி.
இந்த வீடியோ பார்க்கின்ற பக்த கோடி பெருமக்களாகி நீங்களும் வேண்டிக்கங்க. 10 ஆண்டு காலம் இந்த தம்பதிகள் இருந்த கடும் தவ வாழ்க்கைக்கு நம்ம சேலத்து மகமாய் யூடியூப்ல பார்த்துட்டு நம்பிக்கையோட தேடி வந்து 3 அமாவாசை கும்பப்படையில் பிரசாதம் வாங்கி சாப்பிட்டு அதுல இருந்து 3 மாதம் கழித்து தான் அம்மா கருவை தக்க வச்சிருக்காங்க. 3 மாதம் கழித்து மனமே இறங்கி வரம் கொடுத்துருக்காங்க. அதே போல நித்த நித்தம் சாட்சியாக நிற்கின்ற பக்த கோடி பெருமக்களை நீங்க கண்கூடாக பார்த்துட்டு தான் இருக்கீங்க. ஒவ்வொரு பக்தர்கள், சாமி நான் 3 அமாவாசை வந்து கும்பப்படையில சாப்பிட்டுட்டேன், எனக்கு இன்னும் அம்மா மனம் இறங்கலை கருத்தங்கலைன்னு சொல்லிட்டு இருக்கீங்க. நீங்க என்ன பிறவி கடன் செய்திருக்கீங்க, உங்க முன்னோர்கள் என்ன சாபப்பிணி செய்திருக்காங்கன்னு எனக்கும் தெரியாது, உங்களுக்கும் தெரியாது, அம்மாவுக்கு தெரியும். நீங்க எந்த அளவுக்கு நம்பிக்கையோட அம்மாவை தேடி வந்து மனமுருகி வேண்டி கும்பப்படையில சாப்பிட்றீங்களோ அந்த அளவுக்கு முன்ஜென்ம சாபத்தை அம்மா வேறறுத்து உங்களுக்காக நித்த நித்தம் வாதாடி நிலையான கருவாக தக்க வைப்பாங்க. இந்த தம்பதிகள் குடும்பத்துக்கு அம்மா உயிருள்ள வரைக்கும் மறக்க முடியாத மழலை செல்வத்தை பிள்ளை செல்வத்தை அள்ளி கொடுத்து யாராலையும் கொடுக்க முடியாத ஒரு வரத்தை அம்மா கொடுத்து அவங்கள மகிழ்ச்சி கடல்ல ஆழ்த்தியிருக்காங்க. ஓம் சக்தி பராசக்தி. கடலூர் மாவட்டம் திட்டக்குடி வட்டம் குடிக்காடு கிராமத்தை சார்ந்த பாலகிருஷ்ணன் மகேஸ்வரி தம்பதிகள் திருமணமாகி 2 ஆண்டுகள் குழந்தை பேர் இல்லாம நம்ம சேலத்து மகமாயை தேடி வந்து 2 அமாவாசை கும்பப்படல் பிரசாதம் வாங்கி சாப்பிட்ருக்காங்க. வாங்கி சாப்பிட்டு அதே மாதமே அம்மா மெனமிறங்கி கருவை தக்க வச்சு அழகான பெண் குழந்தையை ஈண்டெடுத்து அம்மனுக்கு தேங்காய் பழ பூமாலை பட்டு வஸ்திரம் வேண்டுதல் கடனாக செலுத்திட்டு உங்க முன்னாடி சாட்சியா நின்றுட்டு இருக்காங்க. இந்த பெண்ணுடைய கணவரால் வேலை பளு காரணமால வர முடியல. தான் அப்பாவோட அம்மாவோடு வந்து பெற்றவர்களோட அம்மனுக்கு வேண்டுதல் கடனை செலுத்திட்டு உங்க முன்னாடி சாட்சியா நின்றுட்டு இருக்காங்க. இந்த குழந்தை அங்கத்துல கழுபினி இல்லாம உடல் ஆரோக்கியத்தோட வளர்ந்து கல்வியில சிறந்து விளங்கி அவங்க குடும்பத்தை கட்டி காத்து கரை சேர்த்து நான் வேண்டிக்கிறேன். அடுத்த கருவை உடனாகவே தக்க வச்சு இந்த குழந்தைக்கு ஒரு துணையாக அவங்க குடும்பத்துக்கு ஒரு வாரிசாக ஆண் வாரிசு அம்மா வரமா கொடுக்குன்னு நான் கேட்கிறேன், வேண்டிக்கிறேன். இந்த வீடியோ பார்க்கின்ற பக்த கோடி பெருமக்களாகி நீங்களும் வேண்டிக்கங்க.
இதே போல நித்த நித்தம் சாட்சியாக நிற்கின்ற பக்த கோடி பெருமக்களை நீங்க கண்கூடாக பார்த்துக்கிட்டு தான் இருக்கீங்க. நம்ம சேலத்து மகமாயோடைய அற்புதங்களையும் அதிசயங்களையும். ஓம் சக்தி பராசக்தி.
ஓம் சக்தி. கோயம்புத்தூர் மாவட்டம் எம்ஜி பாளையம் மாரியம்மன் வீதியைச் சார்ந்த கண்ணன் ஜோதி தம்பதிகள் திருமணமாகி 4 ஆண்டுகள் குழந்தை பேர் இல்லாம நம்ம சேலத்து மகமாய தேடி வந்து கும்பப்படையில் பிரசாதம் 3 அமாவாசை வாங்கி சாப்பிட்டு அதே மாதமே அம்மா மனமிறங்கி கருவை தக்க வச்சு அழகான பெண் குழந்தையை ஈண்டெடுத்து அம்மனுக்கு தேங்காய் பழம் பூ மாலை வஸ்திரம் சாத்தி வேண்டுதல் கடனை செலுத்திட்டு உங்க முன்னாடி சாட்சியாக நின்றுட்டு இருக்காங்க. இந்த குழந்தை அங்கத்துல கழுபினி இல்லாம உடல் ஆரோக்கியத்தோட வளர்ந்து கல்வியில சிறந்து விளங்கி அவங்க குடும்பத்தை கட்டி காத்து கரை சேர்த்து நான் வேண்டிக்கிறேன். இந்த வீடியோ பார்க்கின்ற பக்த கோடி பெருமக்களாகி நீங்களும் வேண்டிக்கங்க. இதே போல நித்த நித்தம் சாட்சியாக நிற்கின்ற பக்த கோடி பெருமக்களை கண்கூடாக பார்த்துக்கிட்டு தான் இருக்கீங்க. நம்ம சேலத்து மகமாயோட அற்புதத்தையும் அதிசயத்தையும். அதே போல சேலம்சமயபுரம் சக்தி பீடம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அம்மனோட பூஜை விவரம், சாட்சியாக நிற்கின்ற பக்த கோடி பெருமக்களோட வீடியோ அத்தனையுமே இந்த வீடியோ சேனல் மூலியமாக நீங்க பார்த்துக்கலாம். அதே போல கோவில் நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தாலோ கோயிலை பத்தி விவரங்களை தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சாலோ இந்த நம்பருக்கு கால் பண்ணலாம். இப்போ கொடுக்கப்பட்டிருக்கிற நம்பர் கோவில் நம்பர், வாட்ஸ்அப்பும் இருக்கு, நீங்க பதிவிடலாம்.